இப்ப தெரியாம யாருன்னு உங்களுக்கு இதுக்கு மேல ரொம்ப விளக்கம் சொல்ல வேண்டியது இல்லை.
சார், சென்னையில குடிசை இருந்த விவகாரத்துல நாம் தவெக நிர்வாகி தாக்கப்பட்டதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்க. ஆனா அதே அரசு காவல்துறை சார்பு என்ன சொல்றாங்க, அவங்களோட கட்சியில பேர் வாங்குறதுக்காக இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து தாக்குதல் நடந்ததா அவங்க ஒரு ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. நேற்று ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. இன்னைக்கு அதே அமைச்சர் சேகர் பாபு அவங்க அந்த மாதிரி வந்து தாக்கப்பட்ட நிகழ்வு நடந்திருந்தா அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் ஒரு கருத்தை பதிவு பண்ணி, இதை எப்படி பாக்குறீங்க?
பொய் சொல்லி விளையாடுறதுக்கு என்ன நாங்க பொழுதுபோக்காது? நீங்க விபத்துங்கிறீங்க, விபத்துனா பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவக்கூடாதா? ஒரு சாலையில ஒரு விபத்து, விபத்து தான் விட்டு போவீங்களா என்ன? இதுல என்ன பேர் வாங்குறது? சரி, அந்த உதவியை நீங்க செஞ்சு ஏன் பேர் வாங்கல? தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிள்ளைகள் போய் உதவி செஞ்சு பேர் வாங்குறதுக்கு உதவி செஞ்சாங்க. அதையே நீங்க உங்க கட்சி தோழ உறுப்பினர்களோ அல்லது தொண்டர்களோ போய் அந்த உதவியை செஞ்சு நீங்க பேர் வாங்கியிருக்கலாமே. உங்களை யார் வேணாம்னா?
அவங்க சொல்ற கருத்து அடி வாங்கி, அதாவது அவங்க கட்சியோட, அதாவது அவங்களோட தலைமை அவங்கள வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு கருத்துக்காக அவங்க அடி வாங்கினதாகவே சொல்றாங்கன்னு ஒரு கருத்து.
இதெல்லாம் கால கொடுமைன்னு தான் நினைச்சுக்கணும். இதெல்லாம் இது என்ன விளையாட்டுக்கு நாங்க சும்மா இருக்கும்போது எங்களை அடிச்சாங்கன்னு போய் சொல்லி வாங்குற அளவுக்கு என்ன இருக்குது? அப்படி பேர் வாங்கணும்னு என்ன இருக்கு? இல்ல தம்பி விஜய் வந்து அதை தீர விசாரிக்காம ஒரு அறிக்கையை கொடுத்து கண்டிப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. நீங்க அந்த தவறை மறைக்க போராடுறீங்க, நாங்க தவறு நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்ல வர்றோம். இதானே அது. எந்த அரசு ஒத்துருச்சு ஒத்துக்கிறது ஆமா தப்பு நடந்துருச்சுன்ட்டு?
அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தவறு செய்துவிட்டேன் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வந்து ஒரு பதிவு பண்ணார்.
அதுல எனக்கு ஒன்றும் கருத்து இல்லை. அது தனிப்பட்ட முறையில நான் எங்க ஐயா மேல வந்து அளவு கடந்த மதிப்பும் பேரன்பும் வச்சிருக்கேன். அதே மாதிரி சின்னையா மேலேயும் ரொம்ப பேரன்பு வச்சிருக்கேன். அங்கதான் நான் இருந்தேன். இப்போ அதுல போய் இப்போ இது ஒன்றும் இல்லை. அது எங்க ஐயாவுக்குள்ள சின்ன சின்ன மன வருத்தம் இருந்திருக்கலாம், அதனுடைய வெளிப்பாடை இப்போ பேசலாம். இதுல போய் இதை பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த இந்த செய்தினால இந்த இது இருக்குல்ல, இதனால நாட்டுக்கு மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னா சொல்லுங்க, நான் பேசுறேன்.
அப்படி இல்லை, அவர் ஒரு கருத்து, அதை ஒரு கட்சி தலைவராக வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. அது பொதுக்குழு மேடையிலே வச்சு அந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு.
கருத்து அது
அந்த கருத்து தான் கேட்டமே வந்து.
சரி, அது எங்க ஐயாவுடைய கருத்து, அவ்வளவுதான். அது விட்டுருவோம், அதை விட்டுருவோம். வேற ஏதாவது
இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் அரசு வேலை போக்குவரத்து கழகத்தில் பரீட்சை தேர்வு மூலியமாக ஆள் தேர்வு பண்ணாங்க. அதில் கால் டிக்கெட்டு வந்து மார்க் அடிப்படையில் தான் தேர்வு செஞ்சாங்க. அவங்க இன்டர்வியூ போயிட்டு வந்தவங்க நிறையா பேர் பணம் இல்லாதனால வேலைக்கு போக முடியாத சூழ்நிலை ஏற்படுது. அதனால என்ன?
இன்டர்வியூ போய் அட்டன் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அட்டன் பண்ணிட்டு வந்து அவங்க என்ன காரணத்துக்கு வேலை கிடைக்கலன்னா, எனக்கு பணம் இல்லை, ரூபா கேட்காங்க, அதனால எனக்கு இந்த வேலைக்கு போக முடியலன்னு சொல்றாங்க.
ஆ அதாவது வியாபாரம் வியாபாரம் செய்ய வந்தவன் உருவாக்குன நாடு இது. அதே வியாபாரம் இன்னும் தொடர்ந்து நடக்குது.
பழையபடியும் மூவாயிரத்தி ஐநூறு வந்திருக்காங்க.
அதிக அதி இல்ல இது இது போய் போய் நீ அண்ணன்ட்ட கேட்டு பயன் இல்லை. நீ அண்ணனை ஜெயிக்க வை, நான் தகுதியின் அடிப்படையில் எல்லாருக்கும் வேலை கொடுத்துருவேன். அதை போய் பேசிட்டு இதுதான் நடக்குது. பணி பணி நியமனமா பணம், பணி நிரந்தரமா பணம், பணி இடமாற்றமா பணம், அப்படி அப்படி இது வந்து இது முறையாயிருச்சு.
இப்போ ஸ்ட்ரைக் மூலமா நிறைய பேர்
ஒரு உதவி ஆய்வாளருக்கு வர்றியா, நீ சப் சப் இன்ஸ்பெக்டரா வர்றியா, இவ்வளவு பணம். மருத்துவர் இடம் வேணும், மருத்துவர் ஆகணுமா, இது படிச்சுட்டு எத்தனை பேர் பணி நியமனத்துக்கு இருக்காங்க? ஆசிரியர் பெருமக்கள் எத்தனை, மருத்துவர்கள் எத்தனை, அரசு மருத்துவமனையில காலி இடங்கள் வெற்றிட காலியா இருக்கிற இடங்கள் எத்தனை, ஏன் அதை நியமிக்கல? பணம்.
இப்போ ஸ்ட்ரைக்கில் டெம்பரரியாக ஓடுறாங்கன்னு அவங்க வந்து இரநூத்தி நாற்பது டியூட்டிக்கு மேலேயும் பார்த்து, அந்த இரநூத்தி நாற்பது டியூட்டி பார்த்தாலே அரசாங்கத்தில் வந்து வேலை கொடுக்கணும் கண்டிப்பான முறையில். முந்நூறு டியூட்டி நானூறு டியூட்டி பார்த்துருக்காங்க ஒரு சிலர். அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கு. அவங்க தொடர்ச்சியாக மனு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. எந்த ஒரு அரசு சரியான பதில் கொடுக்க முடியல. தொழிற்சாரா சட்டத்தின் அடிப்படையில் வந்து அரசு போக்குவரத்து கழகத்துக்கும் இவங்களுக்கும் கிடையாது, சம்மந்தம் கிடையாது. அதே மீறி இவங்க வந்து இரநூத்தி நாற்பது டியூட்டி கன்ஃபார்ம் முடிச்சிட்டாங்க. முடிச்ச ஆதாரத்தை பூரா ஒப்படைச்சிட்டாங்க. ஒப்படைச்சுமே அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கல.
சரி பாப்போம். இப்ப இப்ப இது போராடி பெறறதுக்கு இன்னும் ஆறு மாசம் தான் இருக்கு. மொத்தமா மாத்துவோம், எல்லாத்தையும் மாத்தி இது ஒரு வழி பண்ணுவோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தல் வந்து திமுகவுடைய எதிர்த்து நிற்கக்கூடிய எதிர்கட்சிகள்லாம் ஒற்றுமையா இல்லை, அதனால வந்து ஒற்றுமை பலம் இல்லாதனால திமுகவே திருப்பி வந்துடும் சொல்லி தொல் திருமாவளவனே சொல்றாரு. அவரே நேற்று ஒரு அறிக்கையும் விட்டுருக்காரு.
அது கிடையாது. நீங்க எல்லா மற்ற கட்சியெல்லாம் ஒன்னா நின்னா திமுகவை வீழ்த்த முடியும்னு நினைக்கிறாங்க. அதுல இல்ல, ஒன்னா நின்னுதான் வீழ்த்தணும்னு நான் நினைக்கிறேன். நான் தனியா ஒன்னா நின்னு திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்கிறேன். அது ஒண்ணும் நீங்க வீழ்த்த முடியாத பெரிய கோட்டையோ ஒரு இதோ எல்லாம் ஒன்றும் கிடையாது. அது திருப்பி திருப்பி நான் சொல்றேன் பாருங்க, ரஷ்ய அதிபர் ஸ்டாலின் சொல்றாப்புல, உலகத்தில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாக வரலாற்றில் செய்தி இல்லடான்னு. இது ஏமாத்துறது. எதிர்கட்சி தலைமையா கூட வர முடியாத அளவுக்கு கட்சி தோத்து இருக்குல்ல, பல இடங்கள்ல கட்டுத்தொகை இழந்தது இருக்குல்ல அந்த கட்சிக்கு. அப்புறம் என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? வீழ்த்த முடியாதுன்னு ஒண்ணும் இல்ல. உயர்ந்த நோக்கம், உயர்ந்த தத்துவம், கடுமையான உழைப்பு, கோட்பாடு இருந்தா வீழ்த்தலாம். திமுக இதெல்லாம் எங்க அண்ணன் திருமாவளவன் சொல்றாருன்னு நீங்க சொல்றீங்களே, ஓட்டுக்கு காசு கொடுக்காம வெல்லுமா? ஐயா ஸ்டாலின் முதலமைச்சர் தானே, பெரிய தலைவர் தானே, அவர் தொகுதியில அவர் நிக்கிற இடத்துல வாக்குக்கு காசு கொடுக்காம வெல்லுவாரா? பதில் இருக்கா உங்ககிட்ட? பதில் இருக்கா? கம்யூனிஸ்ட் கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இருக்குல்ல, கம்யூனிஸ்ட் கட்சிக்கே காசு இவங்க தானே கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. என்ன நீங்க பெரிய ஆட்சி, ஒரு நேர்மை, பெரிய கூட்டணி, வலிமைன்னு உங்க விரும்பி கொடுக்குறாங்களா? வாக்குக்கு விலை இருக்கு. ஐநூறு ரூபாய்க்கு போட மறுக்கிறாங்க அப்படின்னா ஆயிரம், ஆயிரத்துக்கும் தயங்குறாங்கன்னா ரெண்டாயிரம்.
இங்க என்னன்னு நீங்க நல்லா விளங்கிக்கணும். ஒரு அதிகாரி தவறா இருக்கு, ஒரு அதிகாரி தவறா இருக்காருன்னா நீக்கிட்டு நேர்மையான அதிகாரியே போடலாம். புரியுது நினைக்கிறேன். ஒரு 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 அமைச்சர் தப்பா இருக்காருன்னா அவரை பதவி விலக வச்சுட்டு வேற நல்ல அமைச்சரை போடலாம். ஆனா இங்க எல்லாமே தப்பா இருக்கு. ஒரு கிணறுல நச்சு நச்சு நீர் இருந்ததுன்னா, விஷ நீரா இருந்ததுன்னா அது கெட்டு போச்சுன்னா அதை இறைச்சி ஊத்திட்டு வேற தண்ணியை ஊற விடலாம். ஒரு ஏரி விஷமாயிருச்சு நஞ்சாயிருச்சுன்னா அந்த ஏரி தண்ணீர்லாம் வெளியேற்றிட்டு வேற தண்ணீரை நிரப்பலாம் அல்லது சரி பண்ணலாம். கடல் நஞ்சாயிருச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? மக்கள் பெருங்கடலை நஞ்சாக்கியவர்கள், விஷமாக்கியவர்கள் இந்த ஆட்சியாளர்கள். நான் கெட்டவன், நான் ஊழல் லஞ்சத்தில் ஊறி திளைத்தவன், என்னை கேள்வி கேட்கிற அருகதையோ தகுதியோ நேர்மையோ முன்னாடி இருக்கிற என் மக்களுக்கு இருக்கக்கூடாது. அப்ப என்ன செய்யறது? நான் அடிச்ச கொள்ளையில அவனுக்கு கொஞ்சம் பங்கு கொடுத்துடணும். அந்த பங்கு தான் வாக்குக்கு ஆயிரம், வாக்குக்கு ஐநூறு, உனக்கு மிக்சி, உனக்கு கிரைண்டரு, உனக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம், உன் படிக்க போற பெண்ணுக்கு புதுமை பெண்ணுன்னு ஆயிரம், அது தமிழ் மகன் ஒரு ஆயிரம். என்னது இது? என்னது இது? இதெல்லாம் என்ன ஸ்கீம்? இதெல்லாம் திட்டம், இதெல்லாம் வளர்ச்சியில வருது. இதெல்லாம் வளர்ச்சியா? பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சுட்டு அதிக கடனை பெற்றிருக்கிற நாடு இந்தியா. இந்தியாவில் அதிக கடனை பெற்றிருக்க மாநிலம் தமிழ்நாடு. யாரு கேட்டது உனக்கு ஆயிரம் ரூபாய்? என் தங்கச்சி கேட்டுச்சா பள்ளிக்கூடத்துக்கு படிக்க போறேன்னு? கல்வியை தரப்படுத்தி இலவசமா கொடு. இலவச பேருந்து யாரு கேட்டா? மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கேட்டானா? என் பிள்ளை கேட்டானா? கல்வியின் தரத்தை உயர்த்தி கல்வியை அறிவை வளர்க்கிற கல்வியை இலவசமா கொடு. பஸ் கட்டணம் நான் கொடுத்து எடுத்துக்கிறேன். அங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு சீட்டு, இங்க நூறு வந்து ஐம்பது ரூபா, பத்து ரூபாய், இருபது ரூபா பயண சீட்டு இலவசம்ங்கிறது. இதெல்லாம் வளர்ச்சி, இதெல்லாம் ஆட்சி முறையா? யோசிச்சு பாருங்க. இது கேவலமா இருக்கு. ஒண்ணு ஒண்ணு இதுல எங்களுக்கு வந்து திமுக தான் ஜெயிக்கும். ஜெயிச்சு என்ன ஆகும்? இதை விட கொடுமையா வரும். சகலாச்சாரம் குடிச்சா பத்து லட்சம் கொடுத்தோம் போன ஆட்சியில, இந்த ஆட்சியில இருபது, அதான் என்ன இருபது லட்சம். வேற என்ன என்ன மாறுதல் வந்துரும்? திமுக வந்தா என்ன வந்துரும்? இந்த குடும்ப தலைவிக்கு ஆயிரம்னா கூட ஒரு ஐநூறு சேர்த்து கொடுப்பாங்க, ஆயிரத்தி ஐநூறு. வேற ஏதாவது மாறுதல் வருமா? மலையை குவாரின்னு வெட்டுறதை நிறுத்துவானா? உலகத்துல மண்ணள்ளி ஆத்து மணலை விற்கிறதை நிறுத்துவாங்களா? டாஸ்மாக்கை மூடுவாங்களா? என்ன மாறுதல் வந்துரும்? லஞ்சம் வாங்குறது எந்த சொல்றாருல, எந்த எந்த ஒரு வேலையா இருந்தாலும் காசு. அப்புறம் இது கவர்மெண்டா கமிஷன் மண்டியா? கவர்மெண்டா கமிஷன் கிடையாது சொல்லுங்க. இது எது கமிஷன் கொடுத்தா தான் அவர் எதிர்கட்சியா இருக்கும்போது கமிஷன் கரப்ஷன் இப்படி பேசிட்டு அப்புறம் அது வந்தா அதே தான் கலெக்ஷன், அதானே அதே தான் இப்ப நடக்குது. கடமை கண்ணியம் கட்டுப்பாடுலாம் அது ஒண்ணுக்கு தான் இங்க தட்டுப்பாடு இருக்குது. வேற என்ன இருக்காங்க?
என்ன மாறுதல் வந்துடும்? அஞ்சு ஆண்டுகளை தமிழகம் கண்ட வளர்ச்சியை சொல்லுங்க. ஏங்க அறுபது ஆண்டுகளா மாறி மாறி ஆண்டுன்னு இலவச அரிசி போட்டா தான் வாங்கி சாப்பிட்டு வயிறு வளர்த்து உயிர் வளர்க்க முடியும்னு ஏழ்மை வறுமை நிலையில என் இனக்கூட்டம் நிக்குது. நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, இதை வளர்ச்சின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. நீங்க சமத்துவபுரத்துல கட்டி கொடுத்துருக்க வீட்டுல நீங்க ஒரு தடவை படுத்து இருந்துச்சு வாங்க பார்ப்போம். அது வீடா கோழி கூடா? எந்த அளவுக்குள்ள ஏழ்மை வறுமை இருக்குது நீங்க இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்க. உங்களை இப்ப இந்த தேர்தல் வர வர பாருங்க எவ்வளவு அன்பும் பாசமும் மக்கள் மேல அக்கறையும் வருதுன்னு பாருங்க. அறிவிப்பாங்க பாருங்க ஒண்ணு ஒண்ணும் இதுல ஜெயிக்குது. நாடு நாசமாகிறதுன்னு முடிவெடுத்துட்ட பிறகு அது யார் ஜெயிச்சா நமக்கு என்ன? அதுல போய் என்ன பேசுறதுக்கு இருக்கு? அது ஜெயிக்குது. அது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக பாஜக எம்எல்ஏக்களோட நான் வந்து சட்டமன்றம் நோக்கி யாத்திரை போக போறேன்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க
ரெண்டாயிரத்தி இருபது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜக, அதாவது பாஜக எம்எல்ஏக்களுடன் சட்டமன்றம் நோக்கி நான் யாத்திரை போக போறேன். இவங்கெல்லாம் வந்து ரத யாத்திரை வேல் யாத்திரை நடத்துனாங்க, நான் வந்து சட்டமன்றத்தை நோக்கியான ஒரு யாத்திரை நடத்துறேன் அப்படின்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் ஒரு கருத்து வெளியிட்டிருக்கிறாரு.
எம்எல்ஏவோட யாத்திரை போறேன்.
ஒரு கட்சியின் தலைவர் அந்த கட்சியில் இருக்கிற தொண்டர்களை அல்லது இயக்க தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்கு பேசுறதுதான். இதுக்கு இது எல்லாத்துக்கும் என்னட்ட கருத்து கேட்கணும். நீங்க
இல்ல இல்ல, அதாவது திராவிட கட்சிகளை தாண்டி இங்க பாஜக இடமில்லைன்னு சொல்றவங்களும் நீங்க தான். இப்ப அவங்களுக்கே வந்து அப்ப பாஜக எம்எல்ஏக்கள் இங்க வரதுக்கான வாய்ப்பு, பாஜக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
திராவிட பன்னீர் அதே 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 எங்க மாமா நயினார் நாகேந்திரன் கேளுங்க, தனிச்சு நின்று வென்று சட்டசபையில இந்த மாதிரி பேர ஊர்வலமா போக போக முடியுமா? அப்ப திராவிட கட்சி தோல் தானே உங்களுக்கு இருக்குதா? திராவிட பன்னிகள் இல்லைன்னா உங்களுக்கு ரத்தம் ஏது? திராவிட பன்னிகளின் ரத்தத்தை குடிக்கிற உண்ணிகளாக தான் இந்த இந்திய கட்சிகள் இப்படி தெரியுது. பன்னி செத்துருச்சுன்னா உண்ணி இறங்கி அதுவா போயிடும். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த திராவிட கட்சியிலே ஒழிக்கணும். திமுக இல்லைன்னு வச்சுக்கிறீங்களேன், இந்திய கட்சிகளுக்கு கதவே இல்லை, மூடிடுவான். இவ ரெண்டு பேர் தான். உங்களுக்கு பல தடவை சொல்லியிருக்கேன். சின்ன வீடு பத்திரிகையில சின்ன வீடு படம், அதுல ஐயா பாக்கியராஜ் வந்து மனைவி எப்படி கட்டி பிடிச்சிட்டு இருப்பாப்ல, இந்த பக்கம் கள்ளக்காதலிக்கு பூ கொடுத்துக்கிட்டு இருப்பாப்ல. அதுதான் திமுக. இங்கிட்டு பேசிக்கிட்டு இருக்க மதவாதத்துக்கு எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு, சங் பரிவார் கும்பலை நாங்கள் நுழைய விட மாட்டோம் அப்படின்ட்டு. இந்த பூ கொடுக்கறது யாருக்குன்னா பிஜேபிக்கு தான். இது இது ஒரு இது ஒரு கூட்டம். இது அதான் நம்பிட்டு தெரிய வேண்டியதுதான். நம்ம முத முதலா இங்க இந்தியா முழுமைக்கு அவரே சொல்றாரு பாருங்க, ராஜ்நாத் சிங்கே சொல்றாரு. இப்ப இந்த இந்த காங்கிரஸ் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை ஐந்தாண்டு நிலை பெறச் செய்து இந்தியா முழுமைக்கும் பிஜேபி வளர செய்தல்ல பெரும்பங்கு ஐயா கருணாநிதிக்கு இருக்குன்னு அவர் சொல்றாரு. அவரே பேசியிருக்காரு. ஐயா வாஜ்பாய் அரசு ஐந்தாண்டுகள் அப்படி நிலையான ஆட்சியை தக்க வைக்க வச்சு அதுக்கு நாடெங்கிலும் பிஜேபி பேர் பரப்ப வச்சதுல பெரும்பங்கு இவருக்கு இருக்குங்கிறாங்க.
அதுக்கு நன்றி கடனா தான் அந்த காசு வெளியிட்டது. புரியுது நினைக்கிறேன் அவங்களுக்கு. அதனால அது அப்ப கூட அவங்க சொந்த அவங்க காலில் நடக்க முடியல. ஒரு திமுக காலோ அதிமுக காலோ தேவைப்படுது. இப்ப அதிமுக கூட்டணியில் இல்லாம இதை பேசுனா அதை நம்ம வரவேற்கலாம். சரி, ஒரு கட்சினா அந்த கட்சி ஆட்சி அதிகாரத்தில் இருந்த கட்சி தான் அந்த ஆட்சி காலங்களை செய்த இந்த சேவைகளை நலத்திட்டங்களை அது அது சொல்ல வேண்டியதே இல்லை. இப்ப எங்க தாத்தா காமராஜ்கிட்ட போய் நம்ம வாங்க நம்ம செய்த சாதனைகள்லாம் எடுத்து படமா எடுத்து ஒரு இது மாதிரி எடுத்து போட்டு காட்டலாம் மக்களுக்கு. என்ன சாதனை பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், அப்புறம் அணைகள்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கு என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ரோடு போட்டிருக்கோம், அதுலதான் ஜனம் நடக்குதுல்ல, அப்ப தெரியும்ல. பள்ளிக்கூடம் பிள்ளையவே படிக்குதுல்ல, அதெல்லாம் தெரியும்ல. அணை கட்டிருக்கேன், அதுதான் விவசாயி பயன்படுத்துறாள், அவனுக்கு தான் தெரியும்ல. இதை படமா வேற எடுத்து காட்ட போறியா? சரி, எம்பிடி செலவாகும்? ரெண்டு லட்சம் ஆகும். அட சனியை முடிச்சுன்னு எந்திரிச்சு போ, இதுக்கு இன்னும் பத்து பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன்னு போனாலும் அவரு அவர் செயல் அரசியல் சேவை அரசியல் இருந்தாரு. இது வெறும் செய்தி அரசியல். ஆயிரம் ரூபாய் குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் மாசம் கொடுக்க போறதை ஜனவரி ஒண்ணுல இருந்து விளம்பரம் பண்ண ஆட்சி இது. குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் செப்டம்பர் மாசத்தில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா இடங்களையும் பதாகை வச்சு விளம்பரம் செய்த கட்சி ஆட்சி இது. இங்க எங்க சேவை அரசியல் செயல் அரசியல் எங்க இருக்கு? வெறும் செய்தி அரசியல். இந்த நாட்டுல மக்கள் அரசியல் எங்க இருக்கு? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தல்ல எதை பண்ணா ஜெயிக்கலாம், எந்த சாதிக்காரனை நிறுத்தினா ஜெயிக்கலாம், வாக்குக்கு எவ்வளவு காசு கொடுத்தா ஜெயிக்கலாம், இதே தானே. ஒரு கேள்விதான். சட்டசபையில் நம்முடைய முதல்வர் ஐயா ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு மக்களுக்கு நாங்க ஒரு லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னு பெருமையா சொல்றாங்க. இந்த மூன்று ஆண்டுகள்ல ஒரு லட்சம் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதுல என்ன பெருமை இருக்கு? ஒரு லட்சம் பிரச்சனைகளை மக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதுல ஐம்பது அறுபதாயிரம் போராட்டத்துக்கு மேல நீங்க அனுமதியை தரல. என்னாலாம் பல போராட்டங்களுக்கு அனுமதி என்று போராட்டத்தை கைவிட்டேன். ஆசிரியர் பெருமக்கள் பணி நிரந்தரம் கேட்டு அவங்க வந்து ஆசிரியர்கள் கூடும்போது வர வர அப்படி கைது பண்ணி தூக்கி திருப்பி அனுப்பிவிட்டீங்க. மாற்றுத்திறனாளிகள் போடும்போது நள் இரவில் கைது செய்து கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி பல போராட்டங்களை இருட்டடி செய்து மூடி மறைச்சிங்க. ஒரு லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தேங்கிறீங்க. அப்ப ஒரு லட்சம் பிரச்சனைகளை தானே நீங்க தந்திருக்கீங்க. இது எந்த தீர்வு கண்டிருக்கீங்க? நூறு விழுக்காடு மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட்டோம்னு வேற சொல்லிக்கிறீங்க. அந்த பிரச்சனையில ஒரு எட்டு நூறு வேணாம், ஒரு பத்து சொல்லுங்க. இந்தந்த பிரச்சனைகள் நாங்க இதெல்லாம் தீர்த்துட்டோம்னு சொல்லுங்க, பத்து சொல்லுங்க. கூட்டுறவு வங்கியில கடன் பெற்றா அதை ரத்து பண்றேன், நீங்க ரத்து பண்ணீங்களா சொல்லுங்க.
நீட்டு தேர்வை ரத்து பண்றோம், நீங்க எங்க ரத்து பண்ணீங்க? இதெல்லாம் வெற்று வாக்குறுதிகள். இஸ்லாமிய சிறை கைதிகளை, அப்பாவி சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கன்னு நீங்க இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு வாக்கு தந்தாங்க. சிறை கைதிகளை விடுதலை ஆயிட்டாங்களா? சிறை கைதிகள் உடல் நலிவுட்டுட்டோம், எங்களுக்கு முன் விடுப்பு முன் விடுதலை தாங்கன்னு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு நீதிமன்றம் சொல்லுது விடுதலை செய்யின்ட்டு. அதுக்கு பதில்மணி தாக்கல் செஞ்ச திராவிட முன்னேற்ற கழக அரசு இவர்கள் எந்த மனநிலையில் உள்ளே சென்றார்களோ அதே மனநிலையில் இன்னும் இருக்கிறார்கள். முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சு விடுதலை செய்தால் அங்க இருக்கிற இந்து அமைப்பு தலைவர்களின் உயிருக்கு பேராபத்தாயிரும், ஆபத்தாயிரும், அதனால விடுதலை செய்யக்கூடாதுன்னு பதில் மனு தாக்கல் செஞ்சுச்சு. பொய் சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அப்புறம் எல்லாம் ஏமாற்று. எதிர்கட்சியா இருக்கும்போது இந்தி தெரியாது போடா, ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்திக்காரனே வாடா, எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு கொடை, ஐயா மோடி வரும்போது கருப்பு பலூன், ஆளுங்கட்சியா இருக்கும்போது வெள்ளை கொடை. இது என்ன இன்னைக்கு நேத்தா பாக்குறோம் இந்த நாடகத்தை, சின்ன பிள்ளையில இருந்து பாக்குறோம். ஒரே நாடகம், ஒரே நடிப்பு, ஒரே வசனம். வேற மகிழ்ச்சி. நன்றி.